அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை டிசம்பர் 14ஆம் தேதி. பிரபல இந்தி நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், தி ஷோ மேன் ஆஃப் பாலிவுட் என்று புகழப்படும் இந்தி நடிகர், தயாரிப்பாளர், இயக்குநரான ராஜ்கபூர் பிறந்த தினம் இன்று. பாகிஸ்தானில் பெஷாவரில் பிறந்தார் 1924. இவரது தந்தை பிருத்திவிராஜ் கபூர் திரைப்பட நாடக நடிகர். 1929-ல் குடும்பமே பம்பாயில் குடியேறியது. படப்பிடிப்பு தளத்தில் உதவி செய்யும் பையனாக திரைப்படத்துறையில் நுழைந்தவர் 11 வயதில் இன்குலாப் என்ற படத்தில் நடித்தார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு நீல் கமல் படத்தில் முன்னணி கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி, அதாவது அறிமுக நாயகி மதுபாலாவுடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 24 வயதில் ஆர்கே பிலிம்ஸ் என்ற பெயரில் சொந்தமாக ஸ்டுடியோ தொடங்குகிறார். இவர் தயாரித்து, இயக்கி, நடித்து வெளிவந்த முதல் படம் ஆக். இதில் ஜோடியாக நர்கீஸ் நடித்தார். இந்த ஜோடி இணைந்து நடித்த படங்கள் அனைத்தும் வெற்றி பெற்றன. 1949-ல் மெஹபூப் கான் தயாரித்த அந்தாஜ் திரைப்படம் மூலம் சிறந்த நடிகர் என்ற அந்தஸ்து பெற்றார். தொடர்ந்து பர்சாத், ஆவாரா, சோரி சோரி, ஜிஸ் தேஷ் மே கங்கா பஹதி ஹை. இது ஒரே ஒரு இதை சொல்கிற மட்டும் பாருங்க. ஜிஸ் தேஷ் மே கங்கா பஹதி ஹை என பல வெற்றி படங்களையும் தயாரித்து இயக்கி நடித்தார். 1964-ல் தனது முதல் வண்ணப்படமான சங்கம் படத்தை தயாரித்து இயக்கி நடித்தார். இதன் மூலம், இந்த வெற்றி மூலம் உலக புகழ் பெற்றார். இசை இயக்குநர்கள் சங்கர் ஜெய்கிஷன், பாடலாசிரியர் ஹஸ்ரத் ஜெய்புரி, நடிகை டிம்பிள் கபாடியா உட்பட பலரை அறிமுகம் செய்தார் இவர். இவரது பாடும் குரல் என்று பேசப்பட்ட முகேஷ் அநேகமாக இவரது எல்லா படங்களிலும் இவருக்கு பின்னணி பாடினார். தனது லட்சிய திரைப்படமான மேரா நாம் ஜோக்கர் திரைப்படத்தை 6 ஆண்டுகள் போராடி தயாரித்தார். படம் தோல்வி அடைந்த போதிலும் இதுதான் தனக்கு மிகவும் பிடித்த படம் என்பார். மூத்த மகன் ரன்தீர் கபூர் இயக்குநராக நடிகராக அறிமுகமான கல் ஆஜ் அவுர் கல் படத்தில் நடித்தார். அதன் பிறகு குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். நடிப்பதை விட திரைப்படங்கள் தயாரிப்பது, இயக்குவதில் அதிக கவனம் செலுத்தினார்.
அதன் பிறகு இரண்டாவது மகன் ரிஷி கபூரை நாயகனாக வைத்து இவர் தயாரித்து இயக்கிய பாபி திரைப்படமும் மாபெரும் வெற்றி பெற்றது. ஸ்ரீ 420 மற்றும் சப்னோ கா சௌதாகர் மற்றும் பூட் பாலிஸ் மற்றும் சத்தியம் சிவம் சுந்தரம் மற்றும் பிரேம் ரோக் மற்றும் ராம்தாரி கே கங்கா மைலி, ராம்தாரி கே கங்கா மைலி ஆகிய திரைப்படங்கள் வசூலில் சாதனை படைத்தன. 1982-ல் நடித்த வக்கீல் பாபு திரைப்படம்தான் ஒரு நடிகராக இவரது இறுதி படம். ஹென்னா திரைப்பட வேலையில் ஈடுபட்டிருந்த பொழுது உடல்நலம் பாதிக்கப்பட்டு 63 வயதில் 1988-ல் மறைந்தார். இந்திய சினிமாவின் சார்லி சாப்ளின் என ராஜ்கபூர், அதாவது இந்திய சினிமாவின் சார்லி சாப்ளின் என அழைக்கப்படும் ராஜ்கபூர் 12 முறை பிலிம்பேர் விருது பெற்றிருக்கிறார். 1987-ல் தாதா சாஹேப் பால்கே விருது பெற்றார். இவரது குடும்பத்தைச் சேர்ந்த பெரும்பாலானோர் திரைப்பட நட்சத்திரங்களாக பாலிவுட்டில் கோலோச்சி வருகின்றார்கள். பிருத்திவிராஜ் கபூர், ராஜ் கபூர். பிருத்திவி என்பது இந்து பெயர், ராஜ் கபூர் என்பது இஸ்லாமிய பெயர். ஒரு இந்தியாவில் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் படம் பார்ப்பது எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும். அப்போ ஒரு மாற்று மதத்தை சிறுபான்மையினரை சேர்ந்த ஒரு படத்தை நான் பார்க்க மாட்டேன், மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, சூரியனை மூடி வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான். நன்றி, வணக்கம்.